Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு பொது அறிவு தேவை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. கல்வி, செல்வம், வீரம் மூன்றிலும் சிறப்பாக இருக்க வேண்டும் மக்கள் என்று ஆசைப்பட்டார் அந்நாட்டு மன்னர். செல்வ செழிப்புடன் திகழ்ந்தது பொன்னிவள நாடு. மன்னர் எப்போதும் தனது போர் படைகளை தயார் நிலையில் வைத்திருப்பார். அண்டை நாடுகள் சண்டைக்கு வரும்போது வெற்றியே காண்பார். மகிழ்ச்சி நிம்மதியுடன் வாழ்ந்தனர் பொன்னிவள நாட்டு மக்கள். வித்தியாசமான சிந்தனை உடையவர் அந்த நாட்டு மன்னர். அடிக்கடி போட்டிகள் அறிவித்து நடத்துவார். அதில் பங்கேற்கும் மக்கள் பல பரிசுகள் பெற்று மகிழ்ச்சியுடன் இருந்தனர். அன்று ஒரு போட்டிக்கான அறிவிப்பு வந்தது. அதில் நான் இதுவரை பார்க்காத சாப்பிடாத பழம் கொண்டு வருவோருக்கு பரிசு. அதை நான் கண்டிருந்தால் எடுத்து வந்தவர் வாயிலே திணித்து திருப்பி அனுப்புவேன் என்ற நிபந்தனையை விதித்திருந்தார் மன்னர். போட்டியின் அறிவிப்பை கேட்டு நிறைய மக்கள் போட்டியில் பங்கு பெற்றனர். ஏராளமானோர் பழங்களை எடுத்துக்கொண்டு வந்து குமிந்தனர். முதலில் நாவல் பழம் எடுத்து வந்தார் ஒருவர். அதை ஏற்கனவே அறிந்திருந்ததால் வாயில் திணித்து அனுப்பினார் மன்னர். அடுத்து பேரீச்சை பழம் எடுத்து வந்தார் ஒருவர். அதுவும் வாயில் திணிக்கப்பட்டது. திராட்சை, வாழை, கொய்யா பழம் எடுத்து வந்தவர்களுக்கும் இதுபோல் நிகழ்ந்தது. அடுத்து மாதுளம்பழம் எடுத்து வந்தார் ஒருவர். அதையும் வாயில் திணிக்க முயன்றார் மன்னர். அது சற்று பெரியதாக இருந்ததால் வாய்க்குள் நுழையவில்லை.
உதடு புண்ணாகி இரத்தம் வழிந்தது. எடுத்து வந்தவன் அந்த வலியிலும் ஏதோ நினைத்து கொண்டு பலமாக சிரித்தான். மன்னர் ஆச்சரியத்துடன் சற்று கோபத்தில், ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டார். வாசலில் பலாப்பழத்துடன் ஒருவன் நிற்கிறான். அவன் நிலையை எண்ணி சிரித்தேன் என்றான். மன்னர், நகைச்சுவையாக சிந்திக்கும் உன்னால் புதிய பழம் கொண்டு வர முடியாதது ஏன் என்று கேட்டார். துன்பத்திலும் கவலைப்படாமல் சிரிக்கிறாய். உன் தைரியம் பாராட்டப்பட வேண்டியது. நிறைய பேர் பங்கு கொண்டும் புதிய பார்க்காத சாப்பிடாத பழத்தை இன்னும் கொண்டு வர முடியவில்லை. எனவே பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். நீதான் புதிய பார்க்காத சாப்பிடாத பழத்தை கொண்டு வர வேண்டும் என்றார் மன்னர். போட்டி முடிவுக்கு வந்தது. யாராலும் புதிய பழத்தை கொண்டு வந்து மன்னரிடம் காண்பிக்க முடியவில்லை. பொறுப்பை ஒப்படைத்த நபரிடம் மன்னர் விசாரித்தார். அந்த நபர் ஊர் முழுவதும் புதிய பழத்தை தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கடைசியில் ஒரு தோட்டத்தில் மாம்பழம் கிளி பறவை போன்ற வடிவில் காய்த்திருந்ததை எடுத்து வந்து மன்னரிடம் காண்பித்தான். புதிய கிளி மாம்பழம் என்று மன்னரிடம் பயந்து கொண்டே காண்பித்தான். மன்னர் அதை பார்த்துவிட்டு, ஏன் பயத்தில் நடுங்குகிறாய்? உனக்கு தண்டனை தரப்போவது இல்லை. உன் முயற்சியையும் புத்திசாலித்தனமான சிந்தனையையும் மனதில் கொண்டு உன்னை விடுவிக்கிறேன் என்றார். மேலும் நம் நாட்டு மக்களால் புதிய வகை பழங்களை கொண்டு வர முடியவில்லை. அதற்கு காரணம் உலக தொடர்பின்மையே. பொது அறிவு தேவை. அது அவசியமும் கூட. பல நாடுகளில் பல வகையான பழங்கள் இருக்கின்றன. நம் நாட்டு மக்கள் நம் ஊரிலே மட்டும் தேடிவிட்டு மற்ற நாடுகளை பற்றி சிந்திக்கவில்லை. மக்கள் நலனே நாட்டு நலம். எனவே மக்களுக்கு தேவையானவையை செய்து தரவே நான் மன்னராக ஆட்சியில் உள்ளேன் என்றார். நிறைய விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தினார். தொலைதூர கல்வி கிடைக்குமாறு செய்தார். பல நாடுகளுக்கிடையே இயங்கும் தகவல் தொடர்பு சாதனங்களை இங்கு கிடைக்குமாறு ஏற்பாடு செய்தார். அனைவருக்கும் தொலைபேசி சேவை ஏற்படுத்தினார். கம்ப்யூட்டர், இன்டர்நெட் வசதியை மக்களுக்கு கிடைக்குமாறு செய்தார். இதனால் மக்களுக்கு பொது அறிவு வளரும் என்று நம்பப்பட்டது.
பொன்னிவள நாட்டில் மன்னர் மக்களுக்கு சேவை செய்வதே தன் வாழ்வில் பெரிய லட்சியமாக கொண்டிருந்தார். மக்களும் மன்னர் ஆட்சியில் மகிழ்ச்சியுடனும் செல்வ செழிப்புடனும் நிம்மதியாக வாழ்ந்தனர். இப்போது மக்கள் பல நாடுகளில் கிடைக்கும் புதிய பழங்கள், உணவுப் பொருட்கள், மற்ற தேவையான பொருட்களையும் பற்றி தெரிந்து கொண்டனர். மன்னரின் உதவியால் அவர்களுக்கு அந்த பொருட்கள் கிடைக்கவும் செய்தது. மன்னர் மக்களிடையே நிலவிய அறியாமையை ஒழித்து பொது அறிவை புகட்டினார். மன்னரின் சேவையில் திருப்தியடைந்த மக்கள் சந்தோஷப்பட்டு கொண்டு தாங்கள் தெரிந்து கொண்ட புதிய பழ வகைகளை மற்ற நாடுகளிலிருந்து வரவழைத்து மன்னருக்கு பரிசாக வழங்கினர். மன்னரும் மகிழ்ந்து பொன்னும் பொருளும் வாரி வழங்கினார். மன்னர் தனது நாட்டு மக்கள் அனைத்து துறைகளிலும் திறமைசாலிகளாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதற்காக பல போட்டிகளும் நடத்தினார். வெற்றியும் அடைந்தார். அறியாமையை ஒழித்து கல்வி அறிவை, அனுபவ அறிவை பெற வேண்டும். பொது அறிவு வாழ்க்கைக்கு மிகவும் முக்கிய தேவை. முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.